Harish Gowri Vlogs நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கிறோம்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவருடைய சமாதி தாங்க வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் முன்னாள் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கிறாரு. இவர் மறைந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாட்கள் மேலே ஆயிருச்சு. இன்றும் இந்த சமாதிக்கு நிறைய மக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பக்தர்கள் கூட சொல்லலாம். இது எல்லாருமே இதை விஜயகாந்த் சமாதிங்கிறாங்க. ஆனால் இது அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு கோவில் மாதிரி தான். தினமும் அத்தனை லட்சம் பேர் ஆயிரம் கணக்கில் ஒவ்வொரு ஊரில் இருந்தும் தினமும் சென்னைக்கு பஸ் ஏறி இந்த கோயம்பேடுக்கு வந்துடுறாங்க. முன்னாடி வந்து இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு தான் ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருந்துச்சு இந்த கோயம்பேடுக்கு. ஆனால் இப்போ கோயம்பேடுக்கு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறது இந்த விஜயகாந்த் அவருடைய சமாதி தான். வாங்க, இங்கே வந்திருக்க மக்கள்கிட்ட விஜயகாந்த் சாரை பற்றி அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு நம்ம கேட்கலாம்.
சோறு போட்ட சூரியனே ஓய்வெடுக்க போயிட்டியா, சேவை செஞ்ச நாயகனே கண் கலங்கி ஆகிட்டியா. ஆலியில கண்டெடுத்த அழகிய அன்பு முத்தே, தமிழக மக்களுக்கு என்
வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துலேருந்து வந்திருக்கேன். கேப்டன் கோயிலுக்கு வந்திருக்கேங்க. கேப்டனை பார்க்க ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்திருக்கேங்க. நாங்கள் எல்லோரும் ஒரு பத்து இருபது பேர் வந்திருக்கோம். சாப்பாடு மாவட்டத்தில் சாப்பாடு வேறு போட்டுட்ருக்கோங்க.
இன்றைய அன்னதானம் வந்து உங்களுடைய செலவு தானா?
இல்லை, எங்களோட மாவட்டத்தோட நிர்வாகம், கடலூர் மாவட்டத்தோட நாலு நாள்.
கடலூர் மாவட்டத்தோட நிர்வாகம்.
ஆமாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து முன்னாடி வந்து சார் இருக்கும்போது சாரோட மன்றத்தில் நீங்கள் இருந்திருக்கீங்க இருந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்படியே வந்து கட்சியோட தொண்டராக மாறி அரசியல் இதாக வாழ்க்கையை தொடங்கியிருப்பீங்க. அதை பற்றி உங்களால் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
கேப்டன் என்றைக்கு வந்து வறுமையை ஒழிப்போன்னு சொன்னாரோ அன்னையிலேருந்து நாங்கள் வந்து கேப்டன் பின்னாலேயே நாங்கள் இருக்கோங்க. கேப்டன் தாங்க எங்களுக்கு தெய்வமே. அவர் எது சொன்னாலும் கேப்டன் கூட தாங்க நாங்கள். அந்த வேறு எதுக்கும் நாங்கள் போக மாட்டோம். கேப்டன் பின்னாடியே நாங்கள் அவர் என்ன சொல்கிறாங்களோ அதேமாரி அண்ணி என்ன சொல்கிறாங்களோ அவங்க பின்னாடியே தாங்க நாங்கள் வழி நடப்போம்.
இப்போ நிறைய அரசியல் கட்சி இருக்குது. இப்போ நீங்கள் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருப்பீங்க, ஏடிஎம்கே, அதுக்கப்புறம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, அதுக்கப்புறம் நிறைய கட்சிகள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாலும் குறிப்பிட்டு இன்றைக்கி நிறைய நடிகர்கள் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாங்க. அதில் ஜெயிச்சது மட்டும் எம்ஜிஆர் சார் மட்டும் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் T Rajendar sir, Bhagyaraj sir, Sivaji, இப்படி நிறைய பேர் ஆரம்பிச்சிருந்தாலும் இவருடைய எழுச்சி வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக இருந்தது. அதுக்கான காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மக்களுக்கு நல்லது செய்கிறாருங்க கேப்டனு அவர். அதனால தாங்க இன்றைக்கி வந்து அவர் இன்றைக்கி நடிகராக இருந்து இன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவராக ஆகியிருக்காருங்க. இன்றைக்கி மக்கள் மனிதில் மனதில் இருக்காருன்னா அவர் கேப்டனுங்க. அது ஒரு அந்த ஒரு இதுக்கு ஒன்றுத்துக்கு தாங்க இன்றைக்கி வந்து மக்கள் ஃபுல்லாக அவருக்கு இதில் இருக்குங்க.
கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக ஆட்சி அமைச்ச திராவிட முன்னேற்ற கழகத்தையே வந்து ஒரு மூன்றாவது இடத்துக்கு தள்ளி விட்டுட்டு ரெண்டாவது இடத்துக்கு எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் சார் வந்திருந்தாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அவர் வந்துங்க எல்லாருக்கும் அன்னதானம் தாங்க. அவர் வந்து நடிக்கிற காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாருங்க. கஷ்டப்பட உள்ள காலத்தில் வந்து எவ்வளோ பேர் டேரக்டருக்கெலாம் வந்து சாப்பாடு அன்னதானம் பண்ணியிருக்காருங்க. அவரோட அந்த புண்ணியம் தாங்க இன்றைக்கி அவர் மூணாவது ரெண்டாவது இடத்துக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவராக வந்து உட்கார அம் அமைஞ்சது. மக்களோட ஒரு செல்வாக்கு தாங்க அவருக்கு, கேப்டனோட ஒரு அன்பு தாங்க.
ஆனால் இந்நேரத்துக்கு என்ன நேரமோ என்னவோ தெரியல, ஐயா வந்து நம்மளை விட்டு மறைஞ்சிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருந்ததுன்னா அவங்களுடைய அரசியல் எழுச்சி எப்படி இருக்கும் நீங்கள் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
முதலமைச்சருங்க, தமிழ்நாட்டு முதல்வருங்க.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம் தலைவா, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நம்ம கடலூர் மாவட்டம் சிதம்பரம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துலேருந்து. பேர்?
என் பேர் ராஜா.
எத்தனை வருஷமாக தலைவருடைய கட்சியில் நீங்கள் பயணிக்கிறீங்க?
நான் சின்ன புள்ள ஸ்கூலில் படிக்கிற வயசுலேருந்து நான் ஸ்கூலில் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச ஸ்கூல்லேருந்து எனக்கு ரசிகனா கேப்டன் தாங்க.
ஆ சரி சரி. எதனால் அவரை பிடிக்கும்? அவர் படத்தில் நடிக்கிற ஃபைட்டு அந்த மாதிரி விஷயமா அல்லது?
இல்லை இல்லை, அவர் மக்கள் எங்களோட சின்ன சின்ன பசங்களோட ஒரு உதாரணம் தான் கேப்டன்.
ஆ சரி சரி சரி.
ரசிகர் கிடையாது, ரசிகருக்கு அப்புறம் தெய்வத்துக்கு சமம் அவர். அதான் உண்மை.
இப்போ நாங்கள் கூட இப்போ இங்கே இங்கே வந்து காரணம் வந்து மக்கள் வந்து இதை சமாதியாக நினச்சி வரல, இது ஒரு கோயிலாக தான் நினச்சி வராங்க.
கண்டிப்பாக
அப்படி தான் இங்கே வந்திருக்கிறோம்.
கோயில் தான் அது.
ஆமாம் ஆமாம். சார் நீங்கள் வார்த்தை சொல்லுங்கள் சாரை பற்றி எப்படி?
சொல்லுங்கள் சார். வந்து தலைவர் எப்படி நேர்மை, அவர் மாதிரி இருக்கிற அரசியல்வாதியில் அவர் மாதிரி நேர்மையான மனுஷன் யாரும் இருக்க முடியாது. அது ஒரு உதாரணம்.
இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய நடிகர்கள் இன்றைக்கி புதுசு புதுசாக நடிகர்கள் வராங்க.
ஆமாங்க,
அத்தனை நடிகர்கள் வந்தாலும் அது எம்ஜிஆர் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட நடிகர் சங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க,
அப்படி கட்டப்படாமல் இருந்த ஒரு நடிகர் சங்கத்தை அப்போ பாதி கட்டி இருந்துச்சு.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நிறைய நடிகர் சங்கத்துக்கு கடனாகி போச்சுன்னு சொல்லிட்டு நடிகர் சங்கத்துக்கு பொறுப்பேற்றிருக்கிறப்போ விஜயகாந்த் சார் தான் நிறையா அதை நிதி உதவி பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க.
தலைவர் சரி பண்ணார், தலைவர் பண்ணார். ஆமாங்க, ஆமாங்க.
மற்ற நடிகர்லாம் இன்ன வரைக்கும் பண்ண மாட்டேங்கிறாங்களா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து சார், தலைவருக்கு உள்ள ஒரு பண்பாடு மற்றவங்களுக்கு இல்லை.
அந்த அர்ப்பணிப்பு, அந்த உண்மை.
அந்த அர்ப்பணிப்பு, உண்மை, அதெல்லாம் மற்றவங்களுக்கு யாரும் தன்னுடைய சுயநலம். இவர் அப்படி சுயநலம் இல்லாத தலைவர் எங்கள் தலைவர்.
தமிழ்நாட்டு மக்களை வந்து ஈஸியாக ஏமாத்தலன்ட்டு பல நடிகர்கள் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் கேப்டன் மட்டும் அதை சிறப்பாக
ஆமாங்க, அது முடியாது. சிறப்பான முறையில் சாதிச்சுட்டு போயிட்டார்.
சாதிச்சுட்டு போயிட்டார். அதை நீங்கள் முழுமையாக நம்புறீங்க?
கட்டாயம், கண்டிப்பாக.
கண்டிப்பாக, ஆமாம், உண்மை தான்.
கண்டிப்பாக. இந்த நடிகர் சங்கத்துக்கு விஜயகாந்த் பேரை சூட்டணும்னு சொல்லி நிறைய கட்சியோட தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் விரும்புகிறாங்க.
ஆமாங்க,
நடிகர்கள் விஷால் கூட சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை பற்றி உங்களுடைய அது நடிகர் சங்கத்துக்கு விஜயகாந்த் அவருடைய பெயரை சூட்டுறது பொருத்தமானது தான்.
ஆமாங்க, கட்டாயம் சார். கட் மனித நேயம் இருக்குன்னு சொன்னாங்கன்னா கட்டாயம் தலைவருடைய பேர் கட்டாயம் நடிகர் சங்கத்துக்கு பேர் வைக்கணும்.
வைக்கணும். கடலூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க.
சந்தோஷம்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று இங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் இங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
அக்கா, எந்த ஊர்லேருந்துங்க வந்துருக்கீங்க?
ஆம்பூர்லேருந்து வரோம்.
விஜயகாந்த் பாட்டு போடலன்னு எங்க அம்மா கேட்டுனுக்குறாங்க. ஒரு பாட்டு போட்டா நல்லா கேட்டுக்கலாம் காதாரன்ட்டு.
எல்லா ஃபேமிலியும் அவர்
அப்படியா?
ஆ
ரசிகர்.
சரி, இப்போ இந்த நிர்வாகத்தை நிர்வாகத்தில் சொல்லி நீங்கள் வர்றவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஜயகாந்த் ஐயாவோட பாட்டு போடணுமான்னு சொல்லிடலாமா?
ஆ சொல்லு.
ஆ, உங்கள் பேர் என்ன பேர்?
வசந்தா.
வசந்தாவா? உங்களுக்கு எந்த ஊர்?
குடியாத்தம்.
குடியாத்தம்.
குடியாத்தம். அப்படியா? விஜயகாந்த் ஐயா ரொம்ப உங்களுக்கு பிடிக்குமா?
அவர் படம்னா ரொம்ப பிடிக்கும் அந்த அம்மா.
ஆ, எதனால் அவரை பிடிக்கும் உங்களுக்கு?
அவர் படம் நடிப்புல இருந்து பாத்துக்கிறாங்க அந்த அம்மா.
நடிப்பு தான்.
நடிப்பு தான்.
அவரோட கேரக்டரு, அவர் டைலாக்ஸ்.
ஆ, சரி சரி சரி. ஆ, இப்போ இப்போ இந்த இப்போ எலெக்ஷன்லாம் வந்துச்சா விஜயகாந்த் சார் கூட்டணியில் இருக்கிற கட்சிக்கு தான் ஓட்டு போட்டிங்களா?
ஆமாம்
ஆ ஆ, முத முத சமாதிக்கு இப்போ தான் வாரீங்க,
போட்டு போட்டுக்கிறோம்.
ஆமாம்.
சரிங்களா?
நாங்க குடியாத்தம் இதுல இருந்து வரோம்.
ம்
குடியாத்தம் இந்த சைடு,
சாம்பல்லி
செம்பேடு சைடு.
வேலூருக்கு அந்த பக்கம் குடியாத்தத்துல இருந்து வரோம்.
சரி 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 சரி. இதை இங்கே வரணுங்கிறது ரொம்ப நாள் கனவு உங்களுக்கு.
அவர் எப்போ செத்துட்டாருன்னு தெரிஞ்சு அப்ப இருந்து ஒரே ஆசை எங்களுக்கு வரணும்ன்ட்டு. எங்க அம்மாக்கோசரம் கூட்டின்னு வந்துக்கிறோம்.
ஆ, சரி சரி சரி. ஐயாவுடைய சமாதியை பார்த்தீங்களா? ஆ இங்கே மதியம் அன்னதானம் திட்டம் போடுறாங்க, அதனால சாப்பிட்டுட்டு நீங்கள் போகலாம்.
பார்த்தோம். ம் இல்லை
ஆ ஆ சரி சரி. வேறு எங்கெல்லாம் போகிற ஐடியா இருக்குது உங்களுக்கு?
இல்லை இல்லை எங்கேயும் நாங்கள்
அவங்க போறதுக்குள்ள ஒரு பாட்டும் போட சொல்லுங்க கேட்டு போயிடுறாங்களாம்.
எங்கே போ?
அவரோட சமாதி பார்க்க தான் வந்தோம்.
சரி, இப்போ நிர்வா நிர்வாகத்தில் சொல்லி பாட்டு போட சொல்லுவோம், சரிங்களா? ஆ ஆ நிறைய நடிகர்கள் இருக்காங்கல்ல, இருந்தும் உங்களுக்கு விஜயகாந்த் சாரை வந்து எதனால் பிடிச்சிச்சு?
இங்கே போய் வச்சாச்சுரா. அவர் கம்பீரம், அவர் நடிப்பு, அவர்
ஆ
கேரட்டு
பேசுறது அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ
அது மாதிரி தைரியமா இருக்கணும், அது மாதிரி செய்யணும் அப்படின்னு.
ஓகே ஓகே. நிறைய நடிகர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்க, இருந்தும் இவர் ஆரம்பித்து தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அவருக்கு நல்லது செஞ்சுக்கிறாரு எல்லாருக்கும்.
ஆ
அவர் இல்லாமையும் தெரிஞ்சும் தெரியாமையும் எவ்வளோ பேருக்கு நல்லா செஞ்சுருக்கிறாரு.
ஆ
அதனால் அவர் மாதிரி வரணும்னு இப்போ நிறைய பசங்க போலீஸார் நல்லா இருக்கிறாரு அப்படின்னு நல்லா ஆசைப்பட்டுக்கிறாங்க.
மக்களுக்கு இளைஞர்களுக்கு வந்து ஒரு நல்ல உதாரணங்களையும் நல்ல விஷயங்களும் தான் அவர் சினிமா துறையில் எடுத்து எடுத்து காட்டிருக்காரு.
ம் அவரோட கம்பீரம் போலீஸ் ட்ரெஸ்ஸில் பார்த்தா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு பசங்களுக்கு ஒரு ஆசை அவரை பார்த்தா.
ஆ சரி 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 சரி.
ம்
உங்கள் உங்கள் பசங்களையும் வந்து அவர் விஜயகாந்த் சார் மாதிரி நேர்மையாக இருங்க, நல்லா காவல்துறையில் இருங்க அப்படி சொல்லி வளர்க்குறீ அப்படி தான் வளர்க்குறீங்களா?
தைரியமா இருங்க யாராருக்கு எதுனா. ஆ ஆமாம் ஆமாம்.
அப்படி தான் வளர்க்குறீங்க. படம் ரொம்ப பிடிக்கும். வேறு எந்த நடிகரும் நீங்கள் இருந்ததில்லை. இப்போ உங்கள் காலத்தில் வந்து ஆ
பார்க்குவோம். இருந்தாலும் இவர் படம்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். ஆனால் ஒரு ம
நேரடியாக பார்க்கலான்னு எவ்வளோ தடவை பார்த்தோம், அவரை பார்க்க முடியல. இப்போ தான் பார்க்கறது ரொம்ப.
அளவுக்கு உங்களெல்லாம் கண் கலங்க வச்சிருக்காருன்னு நினைக்கும் போது இன்னும் கூடுதலாகவே ஒரு விஜயகாந்த் ஐயா மேலே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு மரியாதை உருவாகுது.
ஆமாம்.